ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்துட்டு நாலாவது நாள் ஸ்ரீநகர் வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி ஹோட்டலில் செக்இன் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட் வந்துட்டு அங்கெல்லாம் எப்படி இருக்குது? அங்கே எப்படி இருக்குது? இல்லை நல்லா இல்லை. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் மனசு நானாக ஹோட்டலுக்கு இருக்குது பங்கா கொடுக்குறாங்க. என் மனசு ஃபஸ்ட்டு செம்மையாக இருக்குது. நம்ம இங்கே அழகாக உட்காந்துக்கலாம் ஜாலியாக. கதை பேசுறதுன்னா உட்காந்து கதை பேசலே. எப்படி இருக்கீங்க? நம்ம வந்துட்டு இப்போ கிளம்ப போகிறோம் Gulmarg. ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டாச்சு. ஸோ இப்போ டெம்பரேச்சர் -1 இருக்குது. பட் ஆனால் அந்தளவுக்கு கொஞ்சம் உள்ள தெர்மல், அதுக்கு பிறகு ஸ்லீவ்ஸ், அப்புறம் ஹூடி, ஜாக்கெட்னு போட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம அங்கே போயிட்டு எப்படி மக்களே, சம்பவம் என்னாச்சுன்னா, எங்கள் டிரைவர் போனவர் இங்கே அவர் காரை போட்டுட்டு வீடு இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டார் மாதிரி இருக்குது நைட்டு தூங்குறதுக்கு. இப்போ டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டாராம். நான் Gulmarg 8 மணிக்கு போகணுன்ட்டேன். அவர் அதை தான் சொல்லியிருக்காரு மாதிரி இருக்குது. அங்கெல்லாம் குளிர் பயங்கரமாக இருக்கும், உங்கள் ஃபேமிலியில் தாங்க முடியாது, 10 மணிக்கு வந்துட்டு ஆராம்சா போகலான்டாரு. அவர் வீட்லேயே 10 மணிக்கு தான் கிளம்பியிருப்பார் மாதிரி இருக்குது. டிராஃபிக்கில் மாட்டிட்டு நிற்கிறாராம்.
வாங்க.
இன்னும் 20 நிமிஷம் ஆகும் வர்றதுக்கு அப்படிங்கிறாரு. நான் Gulmarg டிக்கெட் புக் பண்ணியாச்சு. இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்னு தெரிஞ்சு தான் நான் செகண்ட் ஸ்லாட் எடுத்திருந்தேன். 11 to 1 மணிக்குள்ளே நம்ம பஞ்ச் பண்ணணும். ஆனால் அங்கே போய் கூட்டம் கிட்டம் ஆணுச்சு அப்படின்னு சொன்னாக்கா சிக்கலாயிரும். தங்கியிருக்க ஹோட்டலு காலைல எல்லாம் வெயில் காயுது. இன்றைக்கி வந்துட்டு ஸ்ரீநகரில் நல்ல வெயில். ஆக்சுவலி தான் அந்த ஹோட்டலு. நம்ம Gulmarg போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு கண்டோலா ரைடு போக முடியுமான்னு தெரில. நான் பாஸ் 2 போட்டிருந்தேன், இவ்வளோ கொஞ்சம் ஸ்லோ 2, அதுவுமே 11/1. ஆக மொத்தம் 8 5 13,500 அதில் காசு இன்வெஸ்ட் ஆகிருக்கு. இன்றைக்கி இந்த டிரைவர் லேட்டாக வந்ததுனால அது என்ன ஆக போகுதுன்னு தெரில, பார்ப்போம். வந்துட்டு ஸ்ரீநகர் பாராமுல்லா ஹைவேலேருந்து லெஃப்டில் உள்ளே வரோம். Gulmarg கேட்வே வழியாக உள்ளே வரோம். இங்கேருந்து தங்மார்க் ஒரு 17 கிலோமீட்ரு. தங்மார்க்கிலேருந்து Gulmarg வந்துட்டு 24 கிலோமீட்டர். ரோடு கிளியராக இருக்குது, தெரில என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். தங்மார்க்கில் நம்ம காரை அலோவ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு யூனியன் டாக்ஸி நம்ம டிரைவரே பேசினார். நான் 4000 ரூபா கேட்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவனுக்கு கேட்ட ப்ரைஸு 2500. 2000 ரூபாய்க்கு கேட்டோம். 2000 ரூபாய்க்கு யார் வந்தால் நீ வேறு வண்டியில் போய்க்கன்ட்டான். ஆனால் ஓகே தான், அது 2500 ப்ரைஸுங்கிறது நார்மல் ப்ரைஸ், கவர்மெண்ட் ப்ரைஸ். அந்த போர்ட்லேயே இந்த ப்ரைஸ் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் இது ப்ராப்ளம் இல்லை. ரெண்டாவது நம்மளை அங்கேருந்து கொண்டோல கேட்டுக்கிட்டே கொண்டு போய் விட்றேன்னு இருக்காங்க. ஸோ அதே நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கா? பிஎம்மா சின்ன பிள்ளையோட சின்ன பிள்ளை ஆகிட்டு.
இவன் தான் கொஞ்சம் லேஸ் தர மாட்டான்.
இந்த பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் நிற்கிது, எல்லாம் ட்ராப் பண்ணிட்டு தான் போகிறாங்க. இந்த தங்மார்க்கில் பார்க் பண்ணிவிட்டு, தங்மார்க்கில் பார்க் பண்ணிட்டு தான் நடந்து போன மாதிரி இருக்கு.
ஃபுல்லாக ஒரே கார் தான்.
ஆக்சுவலி நாங்கள் போகிற கார்லேயே வந்துட்டு எங்களுக்கு அந்த snow boot plus snow dress வந்துட்டு ரெண்டு கிடைக்கிற இடத்துக்கும் கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நம்மளுக்கு ப்ரைஸ் தெரியும். ஆக்சுவலி 100 ரூபா ட்ரெஸ்ஸுக்கு, 100 ரூபா வந்துட்டு பூட்டுக்கு. ஒரு 200 இல்லை 250 இந்த ரேஞ்ச் வந்துச்சுன்னா நம்ம எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இவங்க கூப்பிட்டு போகிற இடத்துல போய் நம்ம என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய்
போகாமல் இருக்கும். இப்போ எங்கள் ஆள்லாம் வந்துட்டு ஷூ தான் வல்லரசு ரெடி ஆகிட்டாரு.
என்னோட ஷூ நான்
சூப்பராக இருக்கே.
மாமா.
எனக்கு இது ஓகேவா பூஜி? இல்லை ரொம்ப பெருசாக இருக்கா?
மாமா, என் ஷூ நான் அவுக்கணுமா?
மாமா எல்லாரும் ஷூவும் அவுக்கணும். ஏ இர்ஃபானாக்கு பாரு, வாவ்
ஓகே ஓகே
போட்டிருக்கோம். நான் அதனால தான் இங்கே இன்றைக்கி ட்ரெஸ்ஸே நான் கொஞ்சம் சுமாராக போட சொன்னேன். அதனால் கேவலமாக இருக்கு.
ஆக்சுவலி அங்கே ஸ்னோ ட்ரெஸ்ஸும் ஸ்னோ பூட் வந்துட்டு நம்ம 250க்கு நம்ம ஃபைனலைஸ் பண்ணோம். அவன் ஒரு 350 பக்கம் கேட்டான். பட் ஆனால் அது ப்ரைஸ் 200 தான். இருந்தாலும் 200 கேட்டோம், கொடுக்கல. ஸோ அதனால் 250க்கு வந்துட்டு நாங்கள் அங்கே ரெண்ட்டுக்கு எடுத்துட்டோம். ஸோ இப்போ இந்த கார் வந்துட்டு நாங்கள் பேசினது என்னென்னா, இந்த யூனியன் டாக்ஸி வந்துட்டு இது மாதிரி ஹேண்டிகேப்டாக இருக்கும்டா, எனக்கு கொண்டோலாவோட என்ட்ரன்ஸ்லேயே கொண்டு போய் விட்டுரு அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே நான் பேசினது. ஏன்னு சொன்னால் நான் ஆல்ரெடியே இதை பற்றின ஒரு வீடியோஸ்லாம் நான் பார்த்துட்டேன். ஏன்னா இங்கெல்லாம் யூனியன் டாக்ஸி நம்ம எடுக்கிறது வந்துட்டு அந்த கொண்டோலா ரைடு போகிறோம்ல, அதுக்கும் 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நம்மளை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. பட் அந்த ஸ்னோ ரொம்ப ஸ்னோவாக இருந்துச்சுன்னா அங்கிட்டு கார் போக முடியாது அப்படிங்கிறனால. பட் ஸ்னோ இல்லை அப்படின்னாக்கா இந்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் கொண்டு போய் விடலாம் அப்படிங்கிற மாதிரியும் நான் சில வீடியோஸ் பார்த்துருந்தேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் முன்னாடியே இவங்கள்ட்ட பேசியிருந்தேன். இந்த டிரைவரும் வந்துட்டு சரி ஓகே நான் வந்துட்டு உங்களை அங்கேயே போய் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னாப்புல. பட் ஆனால் அங்கே சம்பவம் என்ன நடந்து போச்சுன்னு சொன்னால், பெரிய ஸ்கேம் வந்துட்டு அங்கே மாட்டியாச்சு. ஏன்னா அவங்க அவன் உள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணான். பட் அங்கே உள்ள லோக்கலில் உள்ள ஆளுங்க என்ன பண்ணிட்டானுங்கனாக்கா, இல்லை இல்லை உன் கார்லாம் உள்ளே போக முடியாது, நீ பார்க்கிங்கில் ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டான். ஸோ டிரைவரும் வந்துட்டு நான் இங்கே பார்க்கிங்கில் வெயிட் பண்ணுறேன், நீ கார் நம்பரையும் என் ஃபோன் நம்பரையும் நோட் பண்ணிட்டு போ. ஸோ நீ வந்த எப்போ ரிட்டன் வரியோ எனக்கு கால் பண்ணு, நான் இங்கேயே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. ஸோ எங்கள் சில திங்ஸ் எல்லாம் அந்த கார்லேயே போட்டுட்டு நாங்கள் அங்கே நடந்து போகலாம் அப்படின்னு பார்த்தோம். பட் ஆனால் 1 கிலோமீட்டருக்கு மேலே ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு கப்புள்ஸாக இருக்கீங்க, 2 பேர் தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, நடந்து போயிடலாம். பட் ஆனால் நம்ம ஃபேமிலியில் ஹேண்டிகேப்டு சிஸ்டர்ஸ், அப்புறம் அம்மா வயசானவங்க எல்லாம் இருந்ததுனால சரி அங்கே நடக்க முடியாது அப்படின்னா அங்கே ஸ்லட்ஜு வரேன் கைடு வரேன்னு சொல்லிட்டு உங்களை சுற்றி ஈ முக்கிற மாதிரி இது பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணலாம்னு நினச்சேன். பட் அங்கே இருக்க அந்த கூட்ட நெரிசல் இவங்களோட டார்ச்சரில் நான் அதை என்னால் பண்ண முடியல. ஸோ கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அந்த இடத்துல கைடு வரேன்னு கேட்டால் நீங்கள் கைடு அலோவ் பண்ணாதீங்க. அதே மாதிரி அங்கே வந்துட்டு 500 ரூபா தான் ஆக்சுவலி நீங்கள் இந்த கொண்டோலாவுடைய என்ட்ரன்ஸில் ட்ராப் பண்ணுறதுக்கு. பட்
நம்ம இங்கே வந்துட்டோம்.
கைஸ், நம்ம இங்கே பாருங்க கூட்டம் எவ்வளோ தூரம் நிற்கிதுன்ட்டு.
அம்மாவும் மாதிரி போட்டிருக்கேன், வலிக்குது அம்மாவுக்கும்.
நமக்கு பின்னாடியும் அவ்வளோ தூரத்துக்கு கூட்டம் நிற்கிது. கண்டோலாக்கு. ஆ வா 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 இருப்பானா வா. நோய் நோயின்னு அழுதான் ஒரு சின்ன பிள்ளைன்னு ஏற்றிக்க மாட்டாங்க. கூட்டத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. அம்மா பார்த்து வலிக்கி கிழிக்கிற போது. கூட்டம் எவ்வளோ நிற்கிது பாருங்க. நம்ம ஒரு 2 மணி நேரமாக லைனில் நின்றுட்டு இருக்கோம். இன்னும் லைன் போன படல. பார்த்துக்கிறோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால தான் நாங்கள் 7 மணிக்கு பிளான் பண்ணது. டிரைவரால் இன்னைக்கு கொஞ்சம் பிளான் சொதப்பிட்டு 3 மணி நேரம் ஆச்சு லைனில் நின்று. இன்னும் லைன் கூட்டம் குறைஞ்ச பாடு இல்லை. பாருங்க இன்னும் எவ்வளோ கூட்டம் நிற்கிதுன்னு. டைம் 4 பக்கம் ஆக போகுது. வேறு எவ்வளோ கூட்டம் நிற்கிதுன்னு. கண்டோலா கூட்டம் 4 ஹவர்ஸ் 4 மணி ஆக போகுது. நம்ம ஒரு 12 மணிக்கு வந்திருப்போம். இங்கே 1 மணிக்கு வந்தோம். 4:10 4 ஹவர் லைனில் ஓடிட்டுருக்கு. டெம்பரேச்சர் ஃபைனலி நம்ம உள்ளே ஏற போகிறோம். லாஸ்ட்டு க்யூ. அதுலேருந்து 4 மணி நேரம் க்யூவில் நின்று நின்று வந்திருக்கோம். இன்னும் க்யூ பின்னாடி பாருங்கள் எவ்வளோ க்யூ இருக்குன்னு. இப்போயே மணி 4 ஆச்சு. ஆனால் எங்கள் ஸ்லாட் வந்துட்டு 11:01 தான் அலோடுன்னாங்க. எப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே பாய். இந்தா
Thank you. Welcome.
இந்தா இதை பிடிச்சிக்கோ. இதை நீ பிடி, இதை நீ பிடி.
அல்லாஹ் காவல்.
நாங்க பார்த்துட்டோம், நீ தான் சொல்ற. நாங்க முதல்ல ஏறிட்டோம்.
ஏங்க
ஆ
அல்லாஹ் அல்லாஹ் காவல் மாஷா அல்லாஹ்.
நிசா புடிங்க. மாசால்லா அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கு. நிசா புடி.
உண்மைக்கு நான்
ஏ
ஃப்ளைட்ல கூட பயப்பட மாட்டேன்.
பாப்பா இங்கே.
ரெட் அமுக்குறது எங்க?
ஆ அதான் ரெக்கார்ட் பண்ணுறது.
சும்மா இருங்க சார்.
அத பாருங்க,
நான்லாம் பயப்பட மாட்டேன்.
வாசம் பிடிக்கிட்ட, வாசம் பிடிக்கிட்ட.
அங்க பாருங்க, மிச்சம் பின்னாடி பாருங்க, அங்க பாருங்க.
வாவ்,
ஆ
எனக்கே திக்குங்குதுமா.
அதுக்கு இல்லை ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது.
நீ வயிற்ற முடிச்சுக்க.
சும்மா இருக்கும். இருக்கிறவங்களை பயமுறுத்தி விட்டுறாத.
ஆமா, உஸ்மான் தான் தள்ளி விட்டுற வேண்டியதுதான் உன்னை.
என்னை பயமுறுத்தி விட்றாதீங்க. என்னை பயமுறுத்தி விட்றாதீங்க. நான் என்னை பயமுறுத்தி விட்றாதீங்க.
சரி,
எங்க வாய் மனசுக்குள்ள
மனசுக்குள்ள சொல்லு.
கண்ணை முழிச்சு பாரு, அப்புறம் தெரியும்.
அப்புறம் எதுக்கு இங்க வந்துச்சு? எல்லாம் சாவ போறாங்க, சாவ எல்லாரும் சேர்ந்தா சாவ போறாங்க பாரு.
நீ எப்படி சாப்பிடுறீங்க?
நீ மாத்திரம் பர்சனலா சாவ போறியா?
நீ கண்ணை முழிச்சு பாரு, அப்புறம் என்னத்துக்கு 1 லட்சம் செலவழிச்சிருக்க?
உன்னோட சின்ன பிள்ளை நானே பார்த்துட்டே
ஆ
ஜாலியா இருக்கு. நானே பார்த்துட்டு வரேன்.
இங்க பாருங்க, அழகா இருக்கு.
விழுந்தா எல்லாரும் தான் பொட்டியோட போய் சேர்ந்துட போறோம்.
இன்னொரு பார்க்க முடியுமா? அழகா இருக்கு பாருங்க.
அல்லா காப்பாத்த, வாய் மூடு.
நானே சின்ன பிள்ளை, நானே பார்த்துட்டு வரேன்.
சொல்றேன்.
நானே சின்ன பிள்ளை.
அல்லா காப்பாத்த,
அம்மா, போல நீ நான் நீ என்னோட நீ இருக்க முடியாது, உன்னோட நான் இருக்க முடியாது. போக வேண்டியதா
வாய் மூடுங்க.
ஆன் பண்ண சொல்லவே இல்லை.
Kashmir.
கைஸ், நம்ம வந்துட்டு ஆக்சுவலி செகண்ட் ஸ்லாட்டு. இதுக்கு முன்னாடி நான் சில வீடியோஸில் என்ன பார்த்தேனாக்கா, அந்த டைமிங்குள்ளே நம்ம டிக்கெட்டை பஞ்ச் பண்ணிடணும், இல்லாட்டி அலோவ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. நான் அந்த பயத்துலேயே வந்திருந்தேன். பட் ஆனால் என்னுடைய ஸ்லாட் செகண்ட் ஸ்லாட்டுங்கிறப்ப 9 to 11க்குள்ளே தான் அது பஞ்ச் பண்ணணும்னு இருந்தது. பட் ஆனால் நாங்கள் இங்கே பஞ்ச் பண்ணது 1, 1:30க்கு தான் பஞ்ச், 1, 1:30, 4:15 ஆச்சு பஞ்ச் பண்ணுறதுக்கு. ஸோ எதுவுமே கேட்கல. ஸோ விட்டானுங்க. ஸோ அதனால் அந்த ஒரு டென்ஷன் யாருக்குமே வேண்டாம். நீங்கள் டிக்கெட் உங்களுக்கு எந்த ஸ்லாட்டில் அவைலபிலிட்டி இருக்குதோ அதில் வந்துட்டு நீங்கள் டிக்கெட்டை வந்துட்டு புக் பண்ணிக்கோங்க.
Phase 2ல நாங்கள் இப்போ போக போகிறோம். நல்ல வேளை விட மாட்டாங்கன்னு நினச்சோம், விட்டானுங்க. ஆனால் Phase 2 நாங்கள் தான் லாஸ்ட்டு. ஸோ இப்போ Phase 2ல போக போகிறோம். தொப்பி கன்றாவியாக இருக்குது. பாருங்க, நாங்கள் Phase 2 போக போகிறோம். ஜாலியாக இருக்குது, செம்மையாக இருக்குது.
நீங்கள் Phase 2 போகிறப்பையும் அந்த ஸ்கேம் உங்களை பின் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். எங்களுக்கு ஆக்சுவலி டைம் ரொம்ப ஆச்சு. என்னோட 3 மணியோட இது க்ளோஸு அப்படிங்கிற மாதிரி கீழே அப்படியே பயமுறுத்திட்டே இருப்பானுங்க இந்த கைடுன்னு சொல்லிட்டு வரவங்க. நம்மக்கிட்ட விசாரிப்பான், நீ எத்தனை. ஆனால் உங்களுக்கு நமக்கு என்ன பிரச்சனைனா, எவன் வந்துட்டு ஸ்டாஃபு, எவன் வந்துட்டு கைடு, எவன் வந்துட்டு ஸ்கேம் பண்ணுறான் எதுவுமே தெரியாது. எல்லோரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. மிலிட்ரி மாத்திரம் தான் நமக்கு வந்துட்டு அவங்க யூனிஃபார்ம் இருக்கும். பாக்கி இங்கே இருக்கிற ஸ்டாஃபு, இந்த கைடுங்கிறவங்க, போலீஸுங்கிறவங்க எல்லாமே ஒரே மாதிரியே தான் இருக்கிறானுங்க. அதனால் நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். அந்த மாதிரி தான் எங்ககிட்ட வந்து ஒருத்தன் கேட்குறானா, உங்களுக்கு எப்போ டிக்கெட், சரி அவன் அவங்க ஸ்டாஃப்னு நினச்சி நம்மக்கிட்ட சொன்னால் நம்மளை வந்துட்டு ஆஹா க்ளோஸ் ஆகிட்டு நீங்கள் பணம் கொடுங்க உங்களை நான் விட்டுறேன் அப்படி இப்படின்னா, கடைசியில் யாருக்குமே பணம் கொடுக்காம நாங்கள் வந்துட்டோம்.
நான் கீழே வரும்போது ஃபாஸ்டா தான் வரும். எனக்கு சூப்பரா இருக்கும். எங்க இங்கே பாருங்க.
அதான் சொன்னேன், இது ஃபுல் வியூ உனக்கு தெரியும்.
Oh my God, oh my God,
மூச்சு விட முடியுதா?
எனக்கு முன்னாடி லைட்டா
இல்ல மாமா, ஜன்னல் திறந்து இருக்கிறதால நம்மளால மூச்சு விட முடியுது. இல்லைன்னா செத்துருப்போம்.
ஆனால் உங்கள் அம்மாலாம் வந்துச்சுன்னா அவ்வளோதான் இங்கே.
அவ்வளோதான். எங்க அத்தால அதுக்கே நடுங்குனுச்சு.
எங்க அம்மாலாம் லை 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 கத்து கிடந்து எங்க அம்மா.
Phase 2ல போகலாம். கீழே இறங்குங்க, அப்போ கீழே இறங்குங்க.
இந்த போட்டோக்காக மூடி போட்டு சாவடிச்சு
சாவடிச்சிருப்பீங்க.
ஏன்
உயிரை பணம் வச்சு
ஒரு நிமிஷம் லேட்டா இருந்தா கூட சாவடிச்சிருவீங்க.
ஏன்பா அது குளிர் ஐஸ் கையெல்லாம் உறைஞ்சிட்டு.
முடியல.
நின்னு கூட முடியலங்க எங்களால, வலிக்குதுங்க அப்படியே கால் அப்படியே ஃப்ரீஸ்
ஐயோ, இப்படி போட்டு கொடுமைப்படுத்துவாங்க தெரியல. கையெல்லாம் உடஞ்சிருச்சுப்பா.
ஃப்ரீஸ் ஆயிட்டுங்க. Phase 2ல இருக்கோம்.
Thank you so much.
Guys, இப்போ நாங்கள் ரொம்ப லேட் ஆனுச்சு அப்படிங்கிற காரணத்தினால Phase 2ல இருந்துட்டு உடனே கிளம்பியாச்சு. ஆனால் உடனே கிளம்புனா கூட அங்கேயுமே கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் பக்கம் லைனில் நின்னோம். ரொம்ப ஒஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லலாம் இந்த Gulmarg கில் இந்த குண்டோலா ரைடு. ஒரு ஆளுக்கு 2 பேஸ்க்கும் சேர்த்து 1800 ரூபா சார்ஜ் பண்ணுறானுங்க. ஆனால் அதுக்கான ஃபெசிலிட்டி வந்துட்டு ஒரு 0.1% கூட கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு. இவங்க எல்லாருக்கும் இவ்வளோ டிக்கெட் கொடுத்து இவ்வளோ லைனில் நிற்க வச்சு நாஸ்தி பண்ணிடுறானுங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த தடவைலாம் இதில் வராமல் இருக்கிறது தான் நம்ம பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும்.
அதே மாதிரி அழைச்சிட்டு போயிருங்க.
நின்றுச்சு.
நின்றுட்டு
பயமா இருக்கு.
இன்னைக்கு நைட்டு இங்கே தான்.
ஐயோ, ஸ்டெக்
ये कब चलेगी यार अब ये कब चलेगी?
ஃபஸ்ட் டைமு
ஐயோ, எங்களுக்கு ஃபர்ஸ்ட்
அழுது ஆசிப்பா.
மாமா அந்தரத்துல தொங்க விட்டாங்க.
ஸ்டெக்கா இங்கே
நாங்க என்ன பண்றதுன்னு தெரியல.
எப்படி வந்தோமோ அது மாதிரி அழைச்சிட்டு போயிருங்க.
இங்க ஒருத்தி அழுதுட்டு இருக்காங்க பாருங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க.
சரி, அந்த இடத்துல நிற்கிற போனாங்க.
எங்க அம்மா அம்மா அழுகுறோம்.
ஸ்டெக்காய் நின்ட்டு.
ஆமா அம்மா,
முடியவே முடியல, ஆடுது வேற. இது சும்மா
एक सेकंड जरा बात कराना।
பா உயிர்.
யார் முக்குறது?
रुक जा रही है शायद ये।
ஹலோ,
लाइट नहीं है।
முடியல.
ஹலோ,
ஏன் ஆடுது?
தொட்டி, அந்த இடத்துல தொட்டி.
உங்களுக்கு இப்ப ஜோக்கு வேற, தூக்கு வேற போறோம்.
நம்ம
சப்பா முடியாது.
ஏன் நின்று நின்று ஸ்டாப் ஆகி ஸ்டாப் ஆகி வருது?
ஆக்சுவலி இந்த குண்டாலால நாங்கள் தான் லாஸ்ட்டு. பட் ஆல்ரெடி இப்போ நான் கார் வந்துட்டு போகிறப்பே ஒரு 1000 ரூபா பே பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க தான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தானுங்க. பட் ஆனால் அவனுக்கு நான் கால் பண்ணால் கால் எடுக்கவே இல்லை. அதுக்கு பிறகு தான் நம்ம பார்த்தா இவன் ஸ்கேம் பண்ணியிருக்கான். ஆக்சுவலி இதுக்கு இங்கேருந்து அந்த கொண்டோலா என்ட்ரன்ஸ்லேருந்து அந்த கார் பார்க்கிங் வரைக்கும் 500 ரூபா தான் டவேராக்கு. பட் எங்கள்கிட்ட அவன் 3000 ரூபா கேட்டான். சரி, நான் 1500 ரூபா பேசினேன். ஸோ அந்த 1500 ரூபாயில் 1000 ரூபா பே பண்ணிவிட்டு பாக்கி 500 ரூபா ரிட்டர்ன் வரப்போ வாங்கிக்கலாம் தரேன், வாங்கி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னானுங்க. ஆனால் கடைசியில் நான் ஃபோன் பண்ணால் எடுக்கவே இல்லை. பயங்கர திருட்டு பசங்க. ஸோ நீங்கள் அடுத்த தடவை போனீங்கன்னா அந்த ஏரியாலலாம் நீங்கள் ஸ்கேம் ஆகாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, ஓகேவா?
கைஸ், ஒரு வழியா Phase 2லேருந்து எலும்பு கூட கிடைக்காம போயிருக்கும்னு நினச்சோம். ஆனால் ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. இப்போ இன்னொரு தடவை கண்டோலா ரைடு போகணுன்னா காலையிலே போயிடணும். தொண்டெல்லாம் வேற கட்டி போச்சு. ஸோ இப்போ தான் ஹோட்டல் போயிட்டுருக்கோம். மணி 8 ஆகுது. சரி ஆஃப் பண்ணு. எல்லா மக்களும் டயர்டு. இப்போ தான் எங்கள் வண்டியில் ஏறி இன்னைக்கு சாப்பிட்டாச்சு டின்னர்.
பேசுறதே ரெக்கார்ட் ஆகுது, சவுண்டும்.
ஆனால் சாப்பாடு ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்பெஷல்னால் எதுவும் சொல்ல முடியாது. பட் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு, சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
ஸ்பெஷல்னு சொல்ல முடியாது. தூக்கிட்டு போயிடுவாங்க.
I O
பைத்தியமா நீ?